அப்போ இந்த உலகம் நமக்கு என்ன சொல்லித் தருது? முன்னேறு, சீக்கிரம் அவனை பாரு, 4 பேர்த்துக்கு முன்னாடி முன்னேறி காமி, இப்படி தான் சொல்லித்தருது. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, 4 பேர்த்துக்கு முன்னாடி முன்னேறி காமிலாம் நம்மளை அழைக்கல ஆண்டவர். அவருடைய ராஜ்யத்தை நமக்குள்ளே வைத்திருக்கிறது நோக்கம் என்னென்னா, நாம் 4 பேர்த்துக்கு பிரயோஜனமாக வாழுகிற வாழ்க்கைக்காக அழைக்கப்பட்டிருக்கோம். எனவே நம்முடைய ஒவ்வொரு அடியும் நன்றாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாத்த காட்டிலும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு கிடையாது, எல்லாத்த காட்டிலும் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு கிடையாது. நம்ம இது பெஸ்ட்டாக இருக்கணும். பெஸ்ட்டு எப்படி வரும்? கிருபை இருந்தால் தான் பெஸ்ட்டு வரும். அப்போ நம்மளை விட்டு கொடுத்து தேவனை நமக்குள் தேவனை பெருக செய்யணும். அவர் பெருகவும் நாளுக்கு நாள் நாம் சிறுகவும் வேண்டும். இந்த ஓட்டம் அப்படிப்பட்ட ஓட்டம். மாறாக நான் ஃபஸ்ட்டாக வரேன், ஃபஸ்ட்டாக வரேன், நம்ம ஸ்கூலில் இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக இருக்கணும். இந்த உலகம் ரேங்க் கொடுக்குது. ஆனால் பரலோகம் என்ன செய்யுதுன்னா கிருபையை கொடுக்குது.